வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்
கரும்பா?
கரும்பு.
ம்.
விவசாயி கொடுக்கறது பதினெட்டு.
ஆ, ஆ.
ம் இதுல வந்து விவசாயிக்கு மூணு ரூபா ஒரு செமைக்கு இருபது இருபது கரும்பு வெட்டி லாரி போடுறதுக்கு மூணு ரூபாய் லாரி வாடகை.
ம், ம். ம். ம்.
அதே போன்று அவங்க டிஃபன், சாப்பாடு, பீடி இவ்வளவும் விவசாயி மேலேயே வருது.
ம். ம்.
அரசாங்கத்தை சொசைட்டி வரையும் எடுத்துட்டு போய் இருக்கிறது விவசாயி தான்.
ம்.
இந்த வாடகைக்கு அதுக்கு நாங்க தனியா கொடுக்குறீங்கன்றாரு. அது என்ன கொடுக்குறாங்க? அந்த விவசாய கரும்பு மட்டும் பதினெட்டு ரூபா வரும். முப்பத்தஞ்சுல பதினெட்டுன்னா இருபத்தி பதினேழு ரூபா வந்து குறையுது.
ம்.
இதுக்கு நாம என்ன கேக்குறீங்கன்னா ஒரு ஜோடி கரும்புக்கு நூறு ரூபா விலை.
ம். ம்.
ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு ரேஷன் அட்டைக்கு வந்து ரெண்டு கரும்பு கொடுக்கணும்.
ஆ, ஆ, ஆ.
ஏ என்றால் தமிழகத்திலே பருவமழை காரணத்தினால்
ம். ம்.
எல்லா பகுதியிலுமே கரும்பு தோட்டத்துல தண்ணி ரெப்பி இந்த காற்று பண்ணி காற்று யானைகளால் சேதாரமாகி இப்போதைக்கு கொஞ்சம் நின்று இருக்கு.
ம்.
இந்த நின்று இருக்கிறதுக்கு விவசாயிகள் இந்த ஆண்டு வந்து பருவமழை காரணத்துல வெள்ளப்பெருக்கு எடுத்து எல்லாமே சேதாரம் ஆயிடுச்சு. இருக்கிற கரும்பு ரெண்டு ரெண்டு கரும்பு கொடுத்தா அந்த விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியாகும், இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல பேர் வரும். நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இந்த மாதிரி செஞ்சிருக்கிறார் அப்படின்னு ஒரு நல்ல பேரு நம்ம மு- முதல்வருக்கு வரும்.
ம்.
இது நம்ம கோரிக்கை.
ம்.
அதே போல இந்த பொங்கல் பொங்கல்ல வந்து ம- இந்த அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் பண்றார் கரும்பு வெட்டுறதுக்கு. அஞ்சு ஆறு ஸ்டார்ட் பண்றார் கரும்பு வெட்டுறதுக்கு.
ம்.
அதுக்குள்ளே இந்த விலை வந்து எழு இந்த முப்பத்தஞ்சு இருக்கிறது ஐம்பது ரூபாய் ஒரு கரும்பு செஞ்சா விவசாயிக்கு நல்லா இருக்கும்.
ம்.
இதே நமக்கு விவசாய- தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி அவர்களுடைய கோரிக்கை.
ம்.
மாடக்கல்லு கரடிக்கல்லேருந்து வந்து இந்த பக்கம் வந்து எல்லாமே ஜவளகிரிக்கு வந்து ஜவளகிரியிலேருந்து தளி வழியாக ஒசூர் போறாரு.
ம்,
ஒ- ஒசூர் ஒசூர் போறாரு.
ம்.
ஒசூருக்கு பள்ளி காலேஜுக்கு போகும்போது அந்த காலேஜுக்கு போறது குழந்தைங்க வந்து மறுபடியும் அஞ்சு அஞ்சு தேக்கு வந்து ஜவளகிரியில பஸ் விட்டா நைட் அவனுக்கு ஒன்பதரை மணிக்கு நம்ம குழந்தைங்க வீட்டுக்கு வரமா இல்லையான்ற அந்த காட்டு ஓரமா போறதுனால காட்டு உள்ளே போகணும்.
ம். ம்.
நமக்கு அது நம்ம குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்திருக்குமா இல்லையான்றது கூட பெற்ற பெற்றவங்களுக்கு கொஞ்சம் வேதனை இருக்கு.
ம்.
அந்த இதுல வந்து என்ன ஆகுதுன்னா அந்த பஸ்ஸுங்க வந்து ஒசூர்ல இருந்து ஜவளகிரி வரக்கூடிய பஸ்ல கூடுதலா வரணும். அதே போல டெக்னிக்கோட்டையில இருந்து பஸ் ஜவளகிரிக்கு வந்து ஜவளகிரி ரிட்டர்ன் வருது பஸ் கூட கொஞ்சம் அஹ், கூ- நே- நேரத்துல வந்தாதான் கரெக்ட் ஆகுது.
ம்.
அதுக்கு தான் நம்ம சொல்றது. இதே போல ஒசூர்ல இருந்து டைரக்டா ஜவளகிரிக்கு ஏதாவது இப்போ ஒரு மப்சல் போ காலையில ஆறு மணிக்கு வந்துச்சுன்னா மறுபடியும் பஸ் இல்ல.
ம். ம்.
அங்கிருந்து டைரக்டா ஜவளகிரிக்கு ஒரு ரெண்டு பஸ் கூடுதலாக இந்த மப்சல் ஒசூர்ல இருந்து வரக்கூடிய இப்ப தொழிற்சாலைகள் அதற்கு ஆயிடுச்சு, எல்லாமே மார்க்கெட் போகணும், எல்லாமே வந்து இது போடணும்.
ம்.
இது எல்லாமே வந்து எல்லாமே இது எல்லாமே செய்யணும். இதுக்கு தான் நம்ம இது எல்லாமே சேர்த்து நீங்க வீடியோல பேசிட்டு நீங்க.